கோயில் உரிமையாக்கள் பூசாரி மாதிரி தான் முந்தி பூசாக்கள்.
கருகம்பனை கவுணாவத்தை நரசிங்க வைரவர் ஆலயத்துக்கு முன்பாக தான் நிற்கிறோம். இன்றைய வந்து இந்த ஆலயத்துல வந்து வேள்வி திருவிழா நடைபெற இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விது. நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம் என்றால் யாழ்ப்பாணத்துல கருகம்பனை கவுணாவத்தை நரசிங்க வைரவர் ஆலயத்துக்கு முன்பாக தான் நிற்கிறோம். இன்றைய வந்து இந்த ஆலயத்துல வந்து வேள்வி திருவிழா நடைபெற இருக்கிறது. அது சரியாக இன்றைக்கு 3 மணி அளவுல வந்து வைரவர் பெருமானுக்குரிய பூஜைகள் எல்லாம் நடைபெற்று படைகள் எல்லாம் பொங்கி சரியா 4 மணி அளவுல வந்து இந்த வேள்வி திருவிழா நடைபெற இருக்கிறது. இப்ப நான் நிற்கிற பின்பக்கம் வந்து இதுதான் அந்த காலை இப்ப முழுசா கட்டியிருக்கிறேன். நான் போன காணொலியில் போட்டிருப்பேன், அந்த அரை உரையா கட்டி கொண்டிருந்தவன் இப்ப முழுமையா கட்டியிருக்கிறேன். உள்ளுக்க விடையில அதுதான் நான் வழியால் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்ப நிறைய கிடாயில் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியா பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போகிறோம். நல்ல வரிசையா வந்து கொண்டிருக்குது கிடாயில் எல்லாம் வேறவோ. இன்னும் நிறைய கிடாய்கள் வேற காத்திருக்கின்றது.
நான் நேரத்துக்கு பூஜைக்கு வெட்டுவேன்.
எத்தனை மணிக்கு?
இப்போ 11:56.
11:56க்கு ஒரு விட வழி போடுறது. அதுக்கப்புறம் தான் பொங்கல் வச்சு செய்கிறவன். வெண்டை தான் நீங்கள் வாரீங்களோ?
நான் நிறைய வாரணும்.
நடுவே வாரீங்களா? நீங்கள் ஓடம்
நான்
என்ன இப்போ இந்த வருஷம் வருஷம் இந்த வேள்வி பொங்கல் வேள்வி வேள்வி இருக்குது தானே, இந்த வேள்விக்கு நீங்கள் என்ன காணிக்கை கொடுக்குறீங்க?
நாங்கள் கோழி முந்தி கொடுக்குறாங்க.
ஆ.
இப்போ இல்லை.
இந்த வைரவர் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்?
நாங்கள் கேட்டது வரங்கள் தெரியுது, மட்டும் மாற்றும்.
ஆ.
இது பொடியும் கலைக்க மாட்டாத பொடியும் கலைக்க மாட்டேன்.
வைரவரா? அது உண்மை. ஐயாண்ட பேர்? ஐயாண்ட பேர்? ஆ, முருகையா.
நரசிம்மர் வைரவர் ஆலயத்தின் வருடாந்த உற்சவமான 2024ஆம் ஆண்டு உற்சவத்தில் இப்பொழுது அதிகளவான மக்கள் திரட்சி உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று அந்த ஆடுகளை எடுத்து வருகின்ற அந்த காட்சி உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே அணி வகுத்து ஆடுகள் வருகின்றது. நீங்கள் ஆலயத்தின் வடக்கு வீதியில் பார்த்தால் தெரியும், அதிகளவான டிராக்டர்கள், லேண்ட் மாஸ்டர்கள், அது மாத்திரமல்லாது பட்டா வாகனங்களில் கூட இந்த ஆடுகள் வரவழைக்கப்பட்டு அங்கே காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது அயலில் இருப்பவர்கள் அந்த ஆடுகளை தாங்கள் கையிலே பிடித்து கொண்டு வந்த காட்சியை கூட எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இப்பொழுதோ நேரம் 2 மணி கடந்து காணப்படுகிறது. ஆனால் மக்களோ மிகவும் உற்சாகமாக இந்த விழாவினை கண்டுகளிப்பதற்காக இங்கே வருகை தந்த வண்ணம் உள்ளார்கள். வயதானவர்கள் மட்டுமல்லாது சிறியவர்கள், அதே போன்று பெண்கள் என அனைவருமே இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நீங்கள் மேலதிக காணொலிகளை எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும்.
கடாவட்டி வேள்வி செய்த பொங்கலிலே மடை பரவி ஊர் கூடி பணிகின்றோம் பைரவா. கடாவட்டி வேள்வி செய்த பொங்கலிலே மடை பரவி ஊர் கூடி பணிகின்றோம் பைரவா. சூழும் பகை அறுத்தே நலம் தருவாய் நரசிங்க வைரவா. சூழும் பகை அறுத்தே நலம் தருவாய் நரசிங்க வைரவா. நிறைவான தெய்வமும் நீயே ஐயா, அருள் கூறும் வள்ளலும் நீயே. கீரிமலை ஊரருகே ஐயா வேள்வி கடா பிரியன் நீயே. நிறைவான தெய்வமும் நீயே ஐயா, அருள் கூறும் வள்ளலும் நீயே.
இப்போ சரியா 1, 2 மணி ஆகிவிட்டது. இப்போ தொடர்ந்து கிடையால் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. வேற அந்த லைட்டுகள் எல்லாம் கட்டி எவ்வளோ அந்த அணிநடையா வந்து வருகின்ற, அணிநடையா வருகின்றது. வேற எப்படி இருக்குண்டு இது.
சொல்லிடுறோம் இல்லை இல்லை இங்க இங்க வா. ஓ ஆனா என்ன விலை ஓ உங்கட? என்ன எல்லாமா எல்லாம் ரெண்டரையா இல்லண்ணா? ஆ.
படைச்ச அப்புறம் எடுதாமிய.
அந்த தம்பி ஏன்
இங்க உள்ளுக்கு இங்க இதை எடுத்து விடுவேன்.
என்னுடைய இந்த வியூ அந்த பூசு கதி.